இப்போ செம்பருத்தி பூ தேத்தண்ணி செய்கிறதுக்கு ஒவ்வொரு நாலு பேருக்கும் சின்னவாக்கும் தேத்தண்ணி வேணுமாம்.
ஆ சின்னவாவும் குடிக்க போறா பாப்போம். ஆஹா.
நாலு பேருக்கும் தனித்தனியாகவே இந்த கிளாஸுக்கு நான் ஒவ்வொரு ஒரு இதழ்களை பிடுங்கி போட்டுட்டு சுடு தண்ணியை விட்டு கொஞ்ச நேரம் ஊற விட போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவ
ஓகே.
இப்போ இதுக்குள்ள சுடு தண்ணியை விட்டு இங்கே பாருங்க கலர் மாறுது.
ம் ஆ ம் ம் ம்
இதழ் இந்த Colour.
Wow. அதான்
இப்போ இதை பிடுங்கி இப்போ பூ இந்த இதழ் எல்லாத்தையும் நாலு பேர்ட்ட கப்பலையும் போட்டு இப்போ சுடு தண்ணியும் விட்டு இப்போ கொஞ்சம் ஊற விட்டு இருக்குது. இங்கே பாருங்க கீழே கலர் மாறுது. இந்த தேத்தண்ணி ரெடி ஆகுது. செம்பருத்தி பூவோட சாயம் இதுக்குள்ள இறங்குது. கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இறங்கி முடிய இதுக்குள்ள கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு குடிக்க போகிறோம்.
ஓகே. அப்போ இது மருத்துவ குணம் உள்ளதானே?
இது ஹீமோகுளோபின் குறைஞ்சாக்களுக்கெல்லாம் இது நல்லதுன்னு சொல்லி நம்ம குடிக்க காலை மேலே இந்த இந்த சாயம் மூடிட்டது.
நல்லது. ஓகே.
இந்த இதை இதை பாருங்க, சிவப்பு செம்பருத்தம்பூ இப்போ வெள்ளை செம்பருத்தம்பூ இதெல்லாம் மாறிட்டது.
ஓ, அப்படி ரோஸா வந்துட்டு என்ன? ஆ ஆ ம் ம்
எல்லா இதழையும் வெளியில் எடுப்போம். எடுத்து இந்த தட்டில் வச்சுட்டு இப்போ தேசிக்காயை வெட்டிட்டு தேசிக்காயை வெட்டிட்டு இந்த எடுத்து போட்டால் அதுக்குள்ள வந்துடும்.
போல தேத்தானியக்கா
இப்போ இந்த தேத்தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக புளிவாம்.
ம்
இது எப்படி இப்படி கலர் தான் நல்லது.
ம் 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 ம்
சூப்பராக இருக்குது பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. இங்கே கலர் எப்படி பிங்க் கலர் மாறுது
மாறுது.
கரல் மாறுது.
பாருங்க.
இப்போ இதை விட்ட உடனே அதில் தன்மை மாறும் பாருங்க.
கலர் பிங்க் லெமனை விட்டோன்னே
ஆ ஆ
எந்த இல்ல கணக்க
ம் இது
பார்க்கும்போது தெரியும் நாங்கள் ஒரு கலருமே சேர்க்கிறது, அது நத்தூரானது.
நேரடியாக இதழை போட்டோம் செய்து பாருங்க.
இப்போ நீங்கள் இதில் நம்பிக்கை இல்லையாண்டா நீங்கள் செய்து பார்க்கலாம்.
இதழை போட்டோம், சுடுதண்ணியை விட்டோம்.
ம் ம் ம்
இப்போ இதழ் சாயம் ஊறினோன்னே லெமனை புழிஞ்சு விட்டாச்சது.
ஆ ம் ம் குட்டியும் பார்த்துட்டு செய்கிறா.
இப்போ
ஆமாம் ஆமாம்.
செய்யறா. இப்போ
அவைகளுக்கும் இது தெரியணுமன்றதுக்காண்டி அவைக்கு முன்னால் வச்சு செய்கிறா.
ம் ரெண்டாவது மற்றது இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது.
வேண்டால் குட்டீஸும் ஓ உடனே பிடுங்கி உடனே மருத்துவ குணமுடைய.
ஃப்ரெஷ்ஷாக உடனே எங்களோட வீட்டு மரத்தில் பிடுங்கி உடனே செய்து மார்னிங் மார்னிங் டீ இன்றைக்கு இதுதான்.
ம் சரி, டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் வந்துட்டேன்.
இங்கே வந்துட்டாய் வா.
நல்லா இருக்கா?
ஸ்லிப் பண்ண ஓப்பா கிளம்பி வந்துட்டா.
மார்னிங் அண்ட் மார்னிங் டீ இதுதான் எங்களுக்கு
okay, எனக்குள்ளதை நானும் எடுக்கிறேன். எப்படி இருக்கண்டு?
செவ்வரத்தம்பு தேநீர்.
ம் யம்மி.
ம் டேஸ்ட்டுன்னு சொல்லல, அது ஓகே, இது உடம்புக்கு நல்லது.
ம்
டேஸ்ட்டு ஜம்மியண்டு அவள் சொல்கிறான்.
ஸ்கின் ஸ்கின் எல்லாம் நல்லா இருக்கும்.
அவன் அவக்கு அந்த எலுமிச்சம்பழம் இது பிடிக்கும், அதனால ஜம்மியன்னு சொல்கிறான். ஆனால் டேஸ்ட்டுக்கு இல்லை. இது வந்து ஓ க இது இதை பாருங்க எவ்வளோ கலராக இருக்காண்டு.
கலர் பாருங்க, நல்ல கலரா இருக்கு. கலரை பார்த்தாலே ஆசையா இருக்குது என்ன?
வேறு ஒன்றுமே செய்யலை, ஒரு விஷயமுமே செய்யலை.
தேசிக்காய் போட்டோன்னா தேசிக்காய் ஏமாறுது.
சுடு தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டு தேசி விட்டு வேறு ஒன்றுமே இல்லை. கலரை பார்த்தீங்களா? இது உடம்புக்கு நல்லது. எல்லாரும் இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.
சின்ன பிள்ளைகளும் விரும்பி குடிப்பினம்.
ஓ ஓ விரும்பி குடிப்பிடாம இந்த கலருக்கு குட்டிச்சுக்கு பிடிச்சிருக்குல்ல, குட்டிக்கு பிடிச்சிருக்குல்ல இந்த கலரு. ஆனாம்மா வா பிள்ளைக்கே. ஓகே அம்மா, ஓகே ஓகே. எல்லாரும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. Okay, bye.